சிம்பிளான கிறிஸ்பியான semiya pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். டீக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தேவைப்படாது. ஸோ எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 கப் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம 1 கப் சேமியா போட போகிறோம். இந்த சேமியா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வேக வச்சு வச்சுருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் எந்த சேமியா வேணாலும் எடுத்துக்கலாம். இதை முதல்ல நம்ம வேக வைக்கணும். இதிலே நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சாலும் ஓகே. இது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகணும். சாஃப்ட் ஆனோடனே நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். இது வந்து வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் 2 சேமியா வந்து வெரைட்டி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இதே மெத்தட் தான் எல்லாமே. அரிசியில் முதல் கொண்டோ நமக்கு ரவை முதல் கொண்டு இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ கம்ப்ளீட்டாக தண்ணியை வடித்ததுக்கப்புறமா அதே பேனில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இதில் சோம்பு இல்லைன்னா ஜீரகம், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி கூட இருந்தால் போட்டுக்கோங்க. கடலை மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்கோடாக்கு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா எல்லாம் தேவையில்லை. தேவைப்பட்டு பிடிக்கிறவங்க ஃப்ளேவருக்காக போட்டால் கரம் மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. ரொம்ப உடச்சி வந்து நீங்கள் பண்ணாதீங்க, மிக்ஸ் பண்ண வேணாம். இப்போது நமக்கு சூடான எண்ணெயில் அப்படியே நம்ம உதிரி பக்கோடா மாதிரி போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அது மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமானது லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா அது ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த சேமியா ஆல்ரெடி வந்ததுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இது ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஸோ நம்ம திருப்பி போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டீக்கு வந்து எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு ரொம்ப நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலில் ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் பேக் பண்ணலாம். ஏர் ஃப்ரையரில் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏர் ஃப்ரையர்லேயும் நீங்கள் பேக் பண்ணாலும் சரி, 180 டிகிரியில் நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் இல்லை அது வந்து ப்ரௌன் ஆக வரைக்கும் நீங்கள் பேக் பண்ணி பாருங்கள். பேக் பண்ணும்போது மேலே ஆயிலை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு தான் நீங்கள் பேக்கோ ஏர் ஃப்ரையோ பண்ணணும்.
ஸோ ரெண்டாவது செட்டும் நான் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த semiya pakoda ஆயில் அப்சர்வ் பண்ணாது. இதிலே நீங்கள் கடலை மாவு வேணான்னா ராகி மாவு, பொட்டுக்கடலை மாவு இது மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட ப்ளஸ் வீடியோஸோட இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் அப்படி வந்து கமெண்ட் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டார் ரேட்டிங் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியும்.